சாத்தூரில் பாம்பை விரட்ட வைத்த தீ பழைய இரும்பு கடையில் தீப்பற்றியதால் பதற்றம். கடையில் உள்ள 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் அனைத்தும் தீயில் கருகி சேதம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே படந்தாலை சேர்ந்தவர் சங்கர். இவர் பழைய இரும்பு பொருட்களை வாங்கி விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இவர் கடைக்கு அருகே உள்ள வீட்டின் பின்பகுதியில் பாம்பு சென்றுள்ளது. பாம்பை விரட்ட பழைய துணிகளை வைத்து தீ வைத்து எரித்துள்ளனர். அப்போது தீ அருகில் இருக்கும் பழைய இரும்பு கடைக்கு பரவியுள்ளது. இதில் பழைய இரும்பு கடையில் உள்ள சேமித்து வைத்திருந்த பிளாஸ்டிக் மற்றும் வயர்கள் முழுவதும் எரிந்து நாசமாகியது. இந்த விபத்து தொடர்பாக தகவல் அறிந்த சாத்தூர் மற்றும் சிவகாசி தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து 2 மணி நேரம் போராடி தீயை முழுமையாக அணைத்தனர். இந்த விபத்தில் சுமார் 2 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகியுள்ளது. இச்சம்பவம் குறித்து சாத்தூர் டவுன் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.
அவருக்கு ரிப்போர்ட் மேரிஸ்க்கு.
அங்கிட்டு அடிக்கும் லைட் இங்கிட்டு ஏற்றி அடிக்கணும்.
இவ்வளோ தீர்ந்து நின்னுங்க பக்கத்தில் போன் அடிக்காம. ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துருக்க மாட்டாங்க? எவ்வளோ போக போகுது?
டயரு.
அக்கா அன்னன்னைக்கு ஏற்றிட்டு தானே இருக்காங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இங்க போய் ஏத்தல.